ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூத்தி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் பன்னிரண்டு, தெற்குராய கோபுரம். நாயக்க மன்னர்களால் ஆரம்பிக்கப்பட்டு பல்லாண்டுகள் மொட்டை கோபுரமாக இருந்து ஸ்ரீ அகோபிலமடம் நாற்பத்தி நாலாம் பட்டம் முக்கூர் ஸ்ரீமத் அழகிய சிங்கரின் முயற்சியால் கட்டி முடிக்கப்பெற்ற பதிமூணு நிலைகளும் பதிமூன்று கலசங்களும் கொண்ட இருநூத்தி முப்பத்தாறு அடி உயரமுள்ள ஆசிய கண்டத்திலேயே மிகவும் உயரமான தெற்கு ராய கோபுரம்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
விஜயநகர சாம்ராஜ்யத்தின் ஆளுகைக்குட்பட்ட பிரதிநிதியான கோனேரிராயன் என்னும் இப்பகுதியை சேர்ந்த பாளையக்காரன் திருவரங்கம் கோயிலுக்கு உண்டான வருவாய்களை பிடுங்கிக் கொண்டு ஸ்ரீபண்டாரத்தில் இருந்த ஆபரணங்கள், பொற்காசுகள் ஆகியனவற்றை கவர்ந்தான். அதனால் பெருமாளுக்கு படித்தனம் இல்லாது போனதை பொறுக்க இயலாது அப்பாவு ஐயங்கார் என்பார் மொட்டை கோபுரத்திலிருந்து விழுந்து தமது இன்னுயிரை ஈந்தார். ஸ்ரீ கந்தாடை ராமானுஜமுனி என்பார் தமது பூர்வாசிரம திரு தம்பியான சாளுவ மன்னன் வீர நரசிங்கராயருக்கு ஓலை அனுப்பி படையெடுத்து வரச் சொல்லி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் கோனேரிராயனை அழித்து திருவரங்கத்திற்காக உயிர் தியாகம் செய்த அப்பாவு ஐயங்காரின் நினைவாக இந்த கோபுரத்தின் நுழைவாயிலில் உள்ள நடைபாதையில் கிழக்கு பக்கம் அமைந்த ஒரு தூணில் மேற்கு நோக்கி அவரது திரு உருவச் சிலையை அமைத்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சுக்லபக்ஷே வர்ஷ ரிதௌ சிம்மமாசே அஷ்டம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பானுவாசரயுக்தாயாம் அனுராதாநக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.